சங்கரா மீன் வாங்கிட்டு வந்திருக்கோம். நீங்கள் வந்து மீன்லாம் எப்படி அங்கே வாங்கிட்டு வந்தாலும் நம்ம வந்து எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பாருங்கள். இதுக்குள்ளே இருக்கிற அந்த சிகப்பு சிகப்பாக இருக்குமே, அதெல்லாம் எடுத்து போட்டுடணும். அதெல்லாம் வந்து அதோட குடல் பகுதி, அதெல்லாம் எடுத்துட்டு எடுத்துட்டு இந்த வச்சுருக்கேன் பாருங்கள். இதை வந்து க்ளீன் பண்ணிட்டேன் நான். இதை வந்து கழுவ மட்டும்தான் செய்யணும். இப்போ நண்டு 1 கிலோ வாங்கிட்டு வந்திருக்காங்க. சூப்பரான நண்டு. இந்த சின்ன நண்டில் வந்து எப்பயுமே வந்து நல்லா இருக்கும். இங்கே பாருங்கள் எவ்வளோ இது ஃபுல்லாமே சதை தான். இப்போ பாருங்கள் நண்டை எப்படி க்ளீன் பண்ணுறேன்னு. அங்கே அவங்ககிட்ட வெட்டி வாங்கிட்டு வந்தாலும் நம்ம வீட்லையும் இது வந்து பார்க்கணும். இதுக்குள்ளே இந்த இருக்கிற இந்த இந்த வெள்ளையாக ஒரு மாதிரி கலராக இருக்கும், அதை வந்து நம்ம வந்து எடுத்து எடுத்து போட்டுறணும். அதுதான் வந்து நல்லது. அதெல்லாம் அது நண்டோட குடல் பகுதி. இந்த மஞ்சளாக இருக்கிறது வந்து இது வந்து இந்த சிகப்பாக இருக்கிறது வந்து முட்டை. இதை வந்து நம்ம வந்து போடக்கூடாது. இந்த இங்கிட்டு இருக்கிற அந்த வெள்ளை இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் நம்ம இப்படி லைட்டாக அப்படி இது பண்ணி விட்டுட்டு இந்த தண்ணிக்குள்ளே வந்து ஒரு நனை அப்படி நனைச்சிட்டு இதை எடுத்து எடுத்து இந்த மாதிரி போட்டுறணும். அதுக்கடுத்து இந்த சைடில் இருக்கிற இதை வந்து நம்ம வந்து கொஞ்சம் இப்படி எடுத்து இப்படி விட்டுட்டோன்னா இதை இதில் போட்டுடலாம். இந்த சின்ன சின்ன குட்டி கால்லாம் இதெல்லாம் நமக்கு தேவையே இல்லை. அதனால் இதெல்லாம் நம்ம வந்து பிச்சு பிச்சு போட்டுடலாம். இது நமக்கு வந்து இடத்த தான் அடைக்கும். மசாலாவும் இது வந்து இந்த மாதிரி போட்டால் தான் இது எடுத்து சாப்பிட்றப்ப நல்லாயிருக்கும். இந்த இருக்குது இதில் வந்து நான் வந்து இந்த தேவையில்லாத இந்த சின்ன சின்னதெல்லாம் இந்த மாதிரி பிச்சு பிச்சு போட்டுறேன். இங்கே பாருங்கள், இந்த இருக்கிறத வந்து இதை வந்து இப்படி கையை வச்சு லைட்டாக இப்படி எடுத்து விட்டுட்டு இந்த இருக்கிறதையும் கையை வச்சு இப்படி லைட்டாக சுரண்டி விட்டுட்டு இதை அந்த தண்ணிக்குள்ளே ஒரு கழுவு கழுவிட்டு இதை இப்படி எடுத்து வச்சுருவோம். அடுத்து நம்ம 2 தண்ணி ஊற்றி கழுவுறப்ப அது வந்து சரியாயிரும்.
அங்கே பாரு.
இதே மெத்தட்லேயே எல்லா நண்டையும் நான் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அடுத்து எப்படி அடுத்த கழுவுக்கு நம்ம மஞ்சள் பொடி போட்டு எப்படி கழுவுறதுன்னு காமிக்கிறேன். கட் பண்ணு. இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாக இப்போ வந்து இதோட கழிவு, இது ஃபுல்லாக நான் வந்து கழிவு எடுத்து போட்டிருக்கேன். இப்போ வந்து இது எல்லாத்தையும் பறக்கியாச்சு. இதில் வந்து மஞ்சள் பொடி போட்டு இப்போ நம்ம கழுவி எடுக்கணும். இந்த மீனுக்கும் நம்ம வந்து இதெல்லாம் பார்த்தாச்சு. அதுக்கடுத்து மஞ்சள் பொடி போட்டு கழுவி எடுத்தால் தான் அதோட இது இதாகும்.